பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு காணப்படுவதால் திமுக கூட்டணி 40 இடங்களிலும் வெற்றி பெறும் என்று ராமநாதபுரம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ் கனி கமுதி ஒன்றியத்தின் பேரையூர், கருங்குளம், கோட்டைமேடு, கிளாமரம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது கமுதியின் கருங்குளம் பகுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய நவாஸ் கனி, EPS மற்றும் OPS ஆகியோரிடையே பங்காளி சண்டை நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் யார் இரண்டாவது இடத்துக்கு வருவது என்பதில்தான் அவர்களுக்கிடையே போட்டி என்றும் நவாஸ் கனி குறிப்பிட்டார். மத்தியில் ஆட்சி மாற்றத்தை கொண்டுவர மக்கள் தயாராகிவிட்டதாக கூறிய அவர், புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி அபார வெற்றி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல திட்டம். 100 நாள் கூட முழுமையா உங்களுக்கு வேலை போடுறதில்ல, அந்த சம்பளம் முறையா விடுவிக்கப்படுறதில்ல. போராடிக்கிட்டு இருக்கோம். போராடி அந்த சம்பளத்தை வாங்கி கொடுக்கறது பெரிய சவாலா இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு இந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுல விருப்பம் கிடையாது, காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம்னால.